இந்திய பிரதமர் NarendraModi இரண்டு நாள் அரசு பயணமாக மாலத்தீவிற்கு பயணம் செய்துள்ளார். பிரதமர் மோடியை அந்நாட்டில் மிகுந்த மரியாதையுடனும் உற்சாகத்துடனும் வரவேற்றனர். இந்த பயணத்தின் போது பிரதமர் மோடி மாலத்தீவு அதிபர் முகமது முய்சுவை நேரில் சந்தித்து இரு தரப்பு உறவுகள் மற்றும் பல்வேறு முக்கியமான துறைகள் தொடர்பான விவகாரங்களில் ஆலோசனை நடத்தினார். இந்த சந்திப்பின் போது இந்தியா மாலத்தீவின் உள்கட்டமைப்பு மேம்பாட்டுக்காக நான்காயிரத்து எட்நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான கடன் உதவியை வழங்கும் என அறிவிக்கப்பட்டது. இந்த நிதி மாலத்தீவின் மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களுக்காக பயன்படுத்தப்படும் என பிரதமர் மோடி உறுதியளித்தார். மாலத்தீவின் நம்பகமான நண்பராக இந்தியா இருந்து வந்திருக்கிறது என்றும் எதிர்காலத்திலும் அந்த நட்பு உறவுகள் மேலும் வலுப்பெறும் எனவும் பிரதமர் மோடி தெரிவித்தார். நாங்கள் எப்போதும் நட்பையே முதன்மையாக கருதுகிறோம் என பிரதமர் மோடி கூறினார். அவர் மேலும் கூறியதாவது: இந்தியா மாலத்தீவுகள் இடையேயான உறவுகள் கடலை போல ஆழமானவை, வரலாற்றை விட பழமையானவை. இந்த பயணத்தின் முக்கியத்துவம் கடந்த காலத்தில் ஏற்பட்ட பதற்றங்களை பின்னுக்கு தள்ளி இரு நாடுகளும் இணக்கத்தோடு மீண்டும் செயல்பட தயாராக உள்ளன என்பதையே வெளிப்படுத்துகிறது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் அதிபர் மொய்சு பதவிக்கு வந்த பின் சில அரசியல் கருத்துகள் மற்றும் நடவடிக்கைகள் இந்தியாவுடன் உள்ள உறவுகளை சிறிதளவு பாதித்தன. ஆனால் தற்போது ஏற்பட்டுள்ள புதிய சமரச சூழ்நிலை இரு நாடுகளுக்கும் சாதகமாகவே அமைந்துள்ளது. இந்த சந்திப்பின் போது வர்த்தகம், பாதுகாப்பு மற்றும் கடல்சார் பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்பை விரிவுபடுத்தும் தீர்மானங்கள் எடுத்துக் கொள்ளப்பட்டன. மேலும் இருதரப்பு முதலீட்டு ஒப்பந்தங்கள் விரைவில் இறுதி செய்யப்பட உள்ளன என்றும் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை நோக்கி பேச்சுவார்த்தைகள் முன்னேறிக் கொண்டிருக்கின்றன என்றும் பிரதமர் மோடி தெரிவித்தார். இந்த பயணத்தின் முக்கிய முடிவுகளில் ஒன்றாக இந்தியாவுக்கு மாலத்தீவு ஆண்டுதோறும் செலுத்த வேண்டிய கடன் தொகையை நாற்பது சதவிகிதம் வரை குறைக்கும் வகையில் ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. இது மாலத்தீவின் பொருளாதார சுமைகளை குறைக்கும் முயற்சியாகவும் இரு நாடுகளுக்கும் பயனளிக்கும் வளர்ச்சி பாதையை உருவாக்கும் திட்டமாகவும் கருதப்படுகிறது. இந்த சந்திப்பு இந்தியா மாலத்தீவு உறவில் புதிய திருப்பு முனையாக கருதப்படுகிறது. இது எதிர்காலத்தில் இன்னும் பல்வேறு ஒத்துழைப்புகளுக்கு வழிவகுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மாலத்தீவுகளுக்கு சுற்றுலா செல்வது மட்டுமல்லாது வேலைக்காக அங்கு செல்வதிலும் இந்தியர்கள் முன்னிலையில் உள்ளனர். கடந்த ஆண்டு இந்தியாவே வெளியேறு என்ற முழக்கத்துடன் தேர்தலில் போட்டியிட்டு மாலத்தீவின் புதிய அதிபராக மக்கள் தேசிய காங்கிரஸ் கட்சியின் MohamedMuizzu தேர்வு செய்யப்பட்டார். அப்போதே இரு நாடுகளுக்கிடையேயான உறவில் ஒரு விரிசல் ஏற்பட்டது. தற்போது மாலத்தீவு அதிபரே பிரதமர் மோடிக்கு அழைப்பும் விடுத்தும் தங்களுக்கு கடனுதவி செய்யுங்கள் என்றும் கூறியதை ஏற்று பிரதமர் மோடி அதை நிறைவேற்றியுள்ளது உலகளவில் பேசுபொருளாக மாறியுள்ளது.